புலிகள் காலத்தில் மக்கள்வாதியற்ற தொழிற்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்ற முன்னெடுக்கப்பட்ட செயல்பாடுகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவே தோன்றுகிறது என பிவித்துருகெல உரிமைய கட்சியினுடைய தலைவர் உதயன் கம்மன்பில தெரிவித்தார். அந்த கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது உதயன் கம்மன்பில இதனை குறிப்பிட்டுள்ளார். அதாவது, மக்கள் வாழும் பகுதியில் இராணுவ முகாம்களை அமைப்பது சட்டவிரோதமானது என்றார் சுமந்திரன். அதனாலேயே இராணுவ அடக்குமுறைகள் நிகழ்கின்றன என்கின்றார். அவ்வாறு என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் ஹோமாகம பகுதியிலேயே பாரிய இராணுவ முகாம் இருக்கின்றது. அங்குள்ள மக்கள் இராணுவ முகாமுக்கு உள்நுழைய அஞ்சுவர். ஏனென்றால் முகாமுக்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது. அவ்வாறு சிந்திக்கவே மாட்டார்கள். அப்படியானால் குறித்த இளைஞர்களை யாராவது தூண்டிவிட்டுள்ளனர். இது திட்டமிடப்பட்ட செயல்பாடாக தோன்றுகின்றது. இராணுவ முகாமுக்குள் இரும்புகள் களவாடச் செல்வது லேசான காரியமல்ல. அவர்கள் யாராவது ஒருவரின் தூண்டுதலுக்கு பலிகடா ஆகியிருக்க வேண்டும். புலிகள் தலைவர் காலத்தில் யுத்தம் செய்து கூட ஒரு முகாமையாவது அகற்ற முடியாத நிலையில் பிரிவினைவாத ஆதிக்கத்தின் ஒரு செயல்பாடாகவே நான் இதை பார்க்கின்றேன். கதவடைப்புக்கு பின்னால் இருக்கும் சக்தியை அரசாங்கம் கண்டுபிடித்து தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார்.